நியாயமான விசாரணை அரசியல் அழுத்தம் இல்லாத நடைபெறும் நடைபெற்றது பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் பிள்ளை உயிரை கொண்டுவர முடியாது அது பிள்ளை தாய் பெற்றோர் சோகத்தை மறுக்க முடியாது அது அழைச்சிட முடியாது காலந்தபடி சரியாகவே ஆனால் இத்தகைய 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 ஒரு கொடுமை இன்னொரு பிள்ளை நடந்து விடக்கூடாது என்பதனால் தான் அவர்களுக்கு இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் ஐந்தாம் தேதி அதிகாலையில் வந்து என்சிபிஏ அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்காக குறிப்பிட்ட போதிலும் நான்கு நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக இதுவரை முன்வரவில்லை மகளிர் மற்றும் சிறுவர் துறை அமைச்சர் பதிலை கேட்டேன் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது காரணம் பதினாறு வயது குழந்தையை இழந்த பெற்றோர்கள் பாரி மன உடைச்சலில் இருக்கிறார்கள் அவர்கள் தன்னை தன்னைச்சேடி வரவில்லை அல்லது புகார் செய்யவில்லை என்று சொல்லிக்கிறக்கு வேண்டாம் தயவு செய்து உங்கள் அதிகாரியாக வீட்டுக்கு அனுப்புங்கள் அந்த பிள்ளையை இதே சரிவா இருந்து கொண்டு நீங்கள் மனநோயாளியாக வரையும் முடிச்சி முடி முடி செய்ய கிடையாது அது நானே நானே நாகரிகமாக பிள்ளை பெயரை சொல்லவில்லை பார்த்து பேரை சொல்லவில்லை இதே சொல்லவில்லை நான் வெளிப்படுத்தவில்லை வெளிப்படுத்த முடியும் என காரணம் நீங்கள் பிள்ளையை மனவலியா பாடப்படுத்த பேசுகிறீர்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கொழும்பிலே கொழும்பிலே ஒரு பிரபலமான மகளிர் பாடசாலைக்கு முன்னாலே கொழும்பில் வாழக்கூடிய பிரபலமான பிரபலமான அந்த பாடசாலையிலே படித்த ஒரு மாணவிக்கு நிகழ்ந்த அநீதி காரணமாக பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் அரசியல்வாதிகளுக்கு அப்பாட்டப்பட்ட முறையிலே கூடியிருக்கிறார்கள் அவர் கலாக்காரர்கள் அல்ல இங்கே போலீஸ் துறை சார்ந்த பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார் சுனில் பட்ட வேலை இருக்கிறார் அவர் அவர் கவனுக்கு கொண்டு வர விரும்புகிறேன் அவர் கலாக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள் ஆயுத போராளிகளும் அல்ல தங்கள் பிள்ளைகள் நிகழ்ந்து அந்த அநீதியை கட்டிக்கிப்பதற்காக பொறுக்க முடியாமல் வந்து நியாயத்தை கேட்டு நிற்கிறார்கள் ஆகவே அவர்களுக்கு எதிராக அங்கே போலீஸ் உங்களது போலீஸ் கண்ணீர் புகை குண்டு கண்ணீர் புகை குண்டு லாரிகளையும் அதேபோல் நீர்த்த அறை லாரிகளையும் நிறுத்தி இருப்பதாக அறிந்திருக்கிறேன் அதை பயன்படுத்த வேண்டாம் என்று திட்டவட்ட உருவாக்கி விரும்புகிறேன் அவர் கலைக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல தெரியா புரிந்து கொள்ளுங்கள் நியாயத்து கேட்டுவதற்கு பொறுமக்கள் அவ்வளவுதான் அடுத்து விஷயத்துக்கு வருகிறேன் அங்கே கடந்த பட தகுதியிலே தலைவர் அவர்களே அங்கு பிரபலமான பாடசாலையிலே ஒரு பதினஞ்சு பதினைந்து பிளஸ் வயதை சேர்ந்த ஒரு ஒரு பெண் சிறுமி மாணவிக்கு ஒரு அநீதி நிகழ்ந்திருக்கிறது அநீதியானது ஒரு பாலியல் சேஷ்டைக்கு உள்ளாக்கப்பட்டு அது காரணமாக அவருக்கு எதிராக புகார் அவர் அவர் சம்பந்தமாக அதை எடுத்து பேசிய பொழுது சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு கல்வித் கலச விசாரணை அதே போல் போலீஸ் விசாரணை நீதிமன்ற விசாரணை நடத்தப்பட்டு அந்த சம்பந்தப்பட்ட ஒரு ஆசிரியர் கைது செய்யப்பட்ட பிறகு பிள்ளைகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறான் நினைக்கிறேன் அசம் சார் நடந்து கொண்டிருக்கின்றது அது ஒன்று அதே வேளையிலே அதற்கு பிறகு அந்த பெற்றோர் அந்த பிள்ளை பெற்றோர்கள் அதிருப்தி அடைந்து தன் பிள்ளையின் நலன் கருதி அவரை வடகொழும்பில் ஒரு பாடசாலையிலே சேர்த்து மாணவியாக மனைவியாக படிக்க வைத்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் அந்த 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 பாடத்தை படிக்கும் அதே வேளையிலே அங்கே இருக்கக்கூடிய வடகொழுமில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் தனியார் வகுப்பில் நடத்தக்கூடிய ஒரு வகுப்பில் பிறகு அது நடந்த சில மாதங்களுக்கு பிறகு அந்த தனியார் பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த நிறுவனர் ஆசிரியர் அந்த பிள்ளையை பலர் மணியில் அவமானப்படுத்தியிருப்பதாக செய்தி வந்திருக்கிறது அதாவது நீர் ஏற்கனவே பாடசாலையில் நடந்தது தானே என்று சொல்லி அந்த பிள்ளை அவமானப்படுத்தியிருக்கிறார் அதனால பாரிய மன உளைச்சலுக்கான அந்த பிள்ளை சம்பவ சில நாட்களுக்கு பிறகு தான் பசிப்படத்தில் இருந்து ஏழாம் மாடியில் குதித்து தற்கொலை செய்தி இறந்துவிட்டது பெரிய பெரிய செய்தி அது பெரிய ஒரு சுகமான செய்தி அது பிறந்துவிடக் விடக்கூடாது ஆகவே அந்த அந்த முதலிலே இந்த கொட்டாஞ்சனை வடகு பகுதி கொட்டாஞ்சனை பகுதியில் இருந்து கிளம்பிய மக்கள் திரள் அப்பாய் மக்கள் பெற்றோர்கள் பழைய மாணவர்கள் சமூக ஆர்வலர்கள் சேர்ந்து ஊர்வலமாக வந்து அந்த

மாகாண பாடசாலை அல்ல தேசிய பாடசாலை பத்திரமலைக்கு சொல்லி சொல்லியிருக்கிறார்களாம் வேடிக்கையா இருக்கிறது தேசிய பாடசாலை மகாராசை பாடசாலை பிரச்சனை மகாராசை கிடையாது இப்ப நாட்டிலே ஆகவே கல்வி இலாக்கா சந்தி அதிகாரிகளும் சரி புலித்துறையிலும் சரி அரசாங்கம் அமைச்சர்களும் சரி சம்பந்தமாக அக்கறை செலுத்தி உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் நியாயமான மக்களுக்கு முதல் சம்பவ சம்பந்தமாக ஏற்பட்ட சம்பவத்திலே ஏற்பட்ட தீர்ப்பு நியாயம் அதிலே திருப்தி இல்லை காலத்தினாலே தான் அவர்கள் இப்பொழுது இங்கே வந்து இந்த ஆர்ப்பாடம் செய்து கொண்டிருக்கின்றனர் ஆகவே தயவு செய்து அரசாங்கம் உடனடியாக விசேட போலீஸ் மற்றும் கல்வி இலக்கா சார்ந்த அதிகாரம் நியமித்து விசேட கமிட்டியை நியமித்து குழு நியமித்து விசாரிக்க வேண்டும் கேட்டுக் கொள்ள விரும்புகிறேன் ஆகவே நான் பாருங்கள் எனக்கு தென் தென்கொழும்பிலே இருக்கும் பாடசாலை பெயர் தெரியும் பிள்ளையின் பெயர் தெரியும் தந்தையின் பெயர் தெரியும் தாயின் பெயர் தெரியும் வடகொழும்பியில் பாடசாலை பெயர் தெரியும் எதையும் சொல்லவில்லை நான் கண்ணியமாக அரசு செய்கிறேன் நான் சொல்லவில்லை அது சரியல்ல ஆனால் ஒன்றையோடு சொல்ல வேண்டும் அந்த பிள்ளை வட வடகொழும்பில் இருந்தது பொழுது படித்த பொழுதே தனியார் பாடசாலையின் அதிபர் நிறுவனர் கட்சி சார்ந்தவர் உங்களை கட்சியின் வடகெலும்பு அமைப்பாளர்வார் மறந்துவிட வேண்டாம் ஆகவே தான் சந்தேகம் வருகிறது மக்களுக்கு சந்தேகம் நியாயம் தானே அதை பொறுத்தாளியாக சந்தேகம் இருக்கிறது அதே மருதில் கொண்டு தயவு செய்து நீங்கள் அதை கவனம் கடைதெடுத்து கொண்டு நியாயமான விசாரணை அரசியல் அழுத்தம் சார் நடை நடைபெறும் நடைபெற்று பிள்ளைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் பிள்ளை உயிரை பெற்று கொண்டு வர முடியாது அது பிள்ளைகள் தாய் பெற்றோர் சோகத்தை மறுக்க முடியாது ஆ அது அடித்து முடியாது கால்ந்த மைசூரியாகவே ஆனால் இத்தகைய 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 ஒரு கொடுமை இன்னொரு பிள்ளை நடந்து விடக்கூடாது ஆயிரணுக்கிலே மக்கள் கூடி அங்கே ஊரில் வந்து கொண்டிருக்கிறார் மழை நடந்து கொண்டிருக்கின்றார்கள் ஆகவே அதை செய்து பிடிக்க வேண்டும் கேட்க வேண்டும் தயவு செய்து அரசாங்கத்தை பொறுப்பு இங்கே இருக்கிறது இங்கே பிரதி அமைச்சர் சுரேஸ்வர சார் அமைச்சர் இங்கே இருக்கிறார் இங்கே மகளிர் பெண்கள் சார்பில் அந்த அமைச்சர் இங்கே இங்கே வந்திருக்கிறார் ஆகவே அரசாங்க பிரதி அமைச்சர் இங்கே இருக்கிறார்கள் கவனத்தில் கொண்டு நான் நாகரிகம் பேசுகிறேன் நான் யாரை குற்றச்சாட்டவில்லை இதே கடந்த ரெண்டு தினம் ரெண்டு தினம் முன்னாடி தான் தேர்தல் நடைபெற்றது வேண்டுமே தேர்தல் காலத்தில் இதை எடுத்து பிரதாக எடுத்து நான் பேசி அரசியலாக தேடி தேடவில்லை நான் கண்ணியமாக இருந்து கொண்டேன் அது கண்ணியம் அதே கண்ணியம் அதே நியாயம் நேர்மை நம்புகிறேன் நான் இந்த வேலையில் ஒரு தெளிவு விளக்கம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் இந்த சம்பவம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அந்த மாணவியுடைய இறப்புக்கு அடுத்து நாங்கள் கடந்த இந்த நாட்களில் இதை பற்றியான பூர்ண விசாரணை ஒன்றுக்காக நான் தேவையான ஆவணங்கள் அனைத்தையும் நான் பரிசோதித்து எடுத்த நடவடிக்கை மேற்கொள்வதற்காக அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் தான் இதுல ஆரம்ப ஆரம்ப சம்பவம் நடந்திருக்குது அந்த சம்பவத்தை தொடர்ந்து நான் பார்க்கும்போது ஏற்கனவே அந்த மாணவி ஒரு ஒரு மன வைத்தியரிடமிருந்து அந்த வைத்தியம் பெற்றதாகவும் அது மட்டுமல்லாமல் அதற்கான உரிய நடவடிக்கைகளுக்காக அந்த பாலியல் துஷ்பிரயோகம் ஒன்று நடந்தது என்பதற்காக குற்றச்சாட்டுக்கு பிறகு அந்த அந்த மாணவிக்கான ஒரு ஜேஎம்ஓ ரிப்போர்ட் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு அது அது மட்டுமல்லாமல் அந்த மாணவர் அந்த மாணவியை பற்றியான பின்புலன் அதாவது பாடசாலையில் அவருடைய தகமைகள் திறமைகள் பற்றியும் அவர் பழக்கப்பட்ட நண்பர்கள் சிநேகிதிகள் அவர் கல்வி கற்ற மாணவ பாடசாலை போன்ற அனைத்திலையும் தேவையான ஆவணங்கள் அனைத்தும் தயாரித்து நாங்கள் நாங்கள் இப்போது ஒரு ஃபைல் தயாரித்திருக்கின்றோம் அதில் இன்னும் மேலதிகமாக அவர்களுக்கு இந்த மரணத்துக்கு பிறகு அந்த தாய் தந்தையருக்கு நான் ஐந்தாம் தேதி அதிகாலையில் வந்து என்சிபிஏ அதாவது சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு வந்து உரிய முறைப்பாடு ஒன்று செய்வதற்காக குறிப்பிட்ட போதிலும் நான்கு நாள் கடந்தும் இதுவரையும் அவர்கள் அந்த சட்ட நடவடிக்கைக்காக இதுவரை முன்வரவில்லை அதே போலவே அவர்களுக்கு நாங்கள் இன்று இப்போ இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது மகஜர் ஒன்று கையளிப்பதற்காக கல்வி கல்வி அமைச்சுக்கும் சிறுவர் மற்றும் பெண்கள் விவகார அமைச்சுக்கும் வருவதாக கூறிய போதும் அவ்வளையில் நான் கூறியது மகஜர் சமர்ப்பிப்பதற்கான சாத்தியம் உண்டு சந்தர்ப்பம் வழங்கப்படும் ஆனாலும் அவர்கள் பெற்றோர்கள் வந்து வந்து சந்திக்க வேண்டும் என்பதை நான் குறிப்பிட்ட போதிலும் அவர்கள் அது இன்றும் வரவில்லை ஆகவே நாங்கள் நாளை மறுதினம் நாளை அல்லது நாளை மறுதினம் அவர்கள் எங்களை வந்து சந்திப்பதற்காக கூறியிருக்கின்றார்கள் எனவே நான் கூற விரும்புகின்ற தான் இதில் முகநூலிலோ அல்லது சமூக வலய நீதியை கோர முடியாது நூறு எங்களுக்கு இந்த உரிய நீதியை பெற்றுக்கொள்வதற்கு தேவையாக இருந்தால் அந்த சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய அவ்வாறான நில நிலையத்துக்கு வந்து சேர வேண்டும் அதே போல துரிதமாக இந்த நடவடிக்கைக்கான இந்த நடந்த சம்பவத்துக்கான நீதியையும் நாங்களும் எதிர்பார்க்கின்றோம் ஏனென்றால் இவ்வாறான நீதியை வழங்குவதற்கான சரியான பாதை அணுகுமுறை பொறிமுறை நாங்கள் இந்த சமுதாயத்தில் சீர்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம் அதை தவிர்த்து இந்த சமூக வலைதளங்களிலோ ஏனைய சமுதாய அமைப்புகளோ இந்த சட்டத்தை கையாண்டால் சட்டத்தை கையில் எடுத்தால் இந்த நாட்டில் அமைதி நிலவாது ஆகவே நாங்கள் கூறுகின்ற உறுதியான விடயம்தான் அந்த சம்பந்தப்பட்ட தரப்பினர்களுக்கு அந்த நீதியை கண்டறிவதற்காக நீதி கோருவதற்காக உரிய அமைப்புகளுடன் தொடர்பு கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் மகளிர் மற்றும் சிறுவர் துறை அமைச்சர் பதிலை கேட்டேன் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது காரணம் பதினாறு வயது குழந்தையை இழந்த பெற்றோர்கள் பாரி மன உளைச்சலில் இருக்கிறார்கள் அவர்கள் தன்னை தேடி வரவில்லை அல்லது புகார் செய்யவில்லை என்று சொல்லிக்கிட்டு இருக்க வேண்டாம் உங்க அதிகாரியை வீட்டுக்கு அனுப்புங்கள் போலீசாரை அனுப்புங்கள் அமைச்சர் அதிகாரியை அனுப்புங்கள் பேசுங்கள் தங்களது பிள்ளையை இழந்தவர்கள் தான் துன்பம் தெரியும் சீரம் தெரியும் கஷ்டம் தெரியும் எனக்கும் பிள்ளை இருக்கிற தெரியும் எனக்கு உங்களுக்கு இருக்க வேண்டும் நினைக்கிறேன் தெரியும் ஆகவே அப்படி சொல்லாதீர்கள் அல்ல கலைய கலையக்காரர்கள் அல்ல பயங்கரவாதிகளும் அல்ல அவர்கள் அவர்கள் பிள்ளையை இழந்து அந்த குடும்பத்துக்கு சார்பாக நிறைய நிறைய சமூகத்தை சார்ந்து நிறைய பேர் வந்திருக்கிறார்கள் அவர்கள் அவர்கள் யாரும் அவர் யாரும் சட்டத்தை கையில் எடுக்கவில்லை சட்டத்தை கையில் எடுக்கவில்லை அவர்கள் ஆர்ப்பாடு செய்து சட்ட ஆர்ப்பாடு செய்து சட்டத்தை கையில் எடுப்பது என்பது அல்ல அப்படி கதை அப்படி அப்படி திசை திருப்ப வேண்டாம் தயவு செய்து நம்ம செய்ய வேண்டாம் அடுத்து அந்த பிள்ளையை தேச்ச அதிகமாக பாராளுமன்ற இருந்து கொண்டு நீங்கள் மனநோயாளியாக வரிக்க முடிக்க முடிக்க முடிச்சு தெரியாது சொல்ல வேண்டாம் அது நானே நானே நாகரிகமாக பிள்ளை பெயரை சொல்லவில்லை பாடத்தை பெயரை சொல்லவில்லை இதை சொல்லவில்லை நான் வெளிப்படுத்தவில்லை வெளிப்படுத்த முடியும் எனக்கு ஆனால் நீங்கள் பிள்ளையை மனநோயாளி ஆண்டு பாரம்பரியத்தை பேசுகிறீர்கள் அது அவமானப்பட வேண்டும் நீங்கள் அப்படி அப்படி சொல்லாதீர்கள் அப்படி சொல்லி எமத்துமே பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் இல்லை இதை தெளிவுபடுவது தெளிவுபடுத்திக் கொள்ள தேவைக்கு மாத்திரம்தான் ஏனென்றால் நாங்கள் நான் அந்த குழந்தையை பற்றி அந்த பிள்ளையை பற்றி அந்த மாணவியை பற்றியோ பாடசாலை பற்றியோ ஆசிரியரை பற்றியோ நான் எந்த ஒரு பெயரையும் குறிப்பிடவில்லை இதில் நான் கூற விரும்புவது இல்லை நான் அந்த மாண அந்த அந்த புள்ளை இல்ல அந்த புள்ளையைப் பத்தி நான் இல்லை அதில் நான் சொல்ல வந்த ஒரு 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 நிமிடம் மாணவியைப் பற்றி கூறிய விடயம் அந்த மாணவியைப் பற்றி கூறிய விடயத்தில் நான் கூறு கூறுகின்ற விடயம் என்னவென்றால் அந்த மாணவி அந்த மாணவியைப் பற்றி எங்களுடைய எங்களுடைய பொலிஸ் விசாரணையின் போது சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்களை தொடர்ந்து தான் நான் இந்த உறுதியை கூறுகின்றேனே தவிர இந்த சம்பவத்தில் இன்று அந்த ஆர்ப்பாட்டத்தில் இருந்தவர்கள் கூட என்னை சந்திக்க வரும் முயன்ற போது நான் அந்த பெற்றோர்களை வந்து என்னுடைய சந்திக்க கூறுகின்றேன் ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் கூட அங்கு அந்த நிலையில் அவர்கள் பெற்றோர்கள் எவருமே அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை அந்த மாணவர்களுடைய அந்த அந்த மாணவி படித்த பாடசாலை மாணவர்களுடைய பெற்றோர்கள் தான் அங்கு வந்து

உள்ள தகவல்களை மாத்திரம் தான் நாங்கள் கூறுகிறோம்